வாழ்க்கை என்பது ஒரு புஸ்தகம். அதை நாம் வெறுக்காமல் படித்தால் தினமும் ஒவ்வொரு பக்கமும் ருசியாக இருக்கும். ஒவ்வொரு பக்கமும், வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் புஸ்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தைப் போல சுவாரஸ்யமானது. அந்த புஸ்தகத்தை எங்காவது நடுவில் ஒரு சில பக்கங்களை விட்டுவிட்டு படித்தால் புரியுமா? இல்லை. அதை போலத்தான் நமக்கு வாழ்க்கையில் வரும் வாழ்க்கையின் புஸ்தகத்தில் இருக்கும் சில பக்கங்களைப் போல சில கஷ்டங்களும், சில பக்கங்களில் சந்தோஷமும், சில பக்கங்களில் துக்கமும், சில பக்கங்களில் அதிகமான ஆனந்தமும் கொண்டதே வாழ்க்கை. வாழ்க்கை என்ற புஸ்தகத்தை சுவாரஸ்யமாக படித்து முடிப்போம்.